அடியே சாந்தி, என்னங்க அத்தை? அடியே, இன்னைக்கு குருஜி வீட்டுக்கு வராருடி. அவருக்கு சாப்பாடு ஏதாவது ரெடி பண்ணி வை. ஆ சரிங்க அத்தை. அப்படியே வள்ளியையும் ரெடியாகி இருக்க சொல்லுடி. குருஜி வள்ளி ஆசீர்வாதம் பண்ண வராரு. நாளைக்கு கார்த்திக்கும் வள்ளிக்கும் கல்யாணம்ல. ஆ சரிங்க அத்தை, நான் சொல்லிடுறேன். வள்ளி, உன்னை அத்தை ரெடியா இருக்க சொன்னாங்க. குருஜி உன்னை ஆசீர்வாதம் பண்ண வீட்டுக்கு வராராம். அக்கா, யாருக்கா அந்த குருஜி? குமாரி, குருஜி அத்தையோட ரொம்ப வருஷத்து ஃப்ரெண்டு. அவர் அடிக்கடி வீட்டுக்கெல்லாம் வருவாரு. ரொம்ப சக்தி வாய்ந்தவர். கார்த்திக்கும் வள்ளிக்கும் கல்யாணம் ஆக போகுதுல்ல, அதுக்கு தான் ஆசீர்வாதம் பண்ண வராரு. ஆ சரிங்கக்கா. வள்ளி, என்னடி இது, ஏதோ குருஜிலாம் வராருன்னு சொல்றாங்க, அதுவும் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணணுமா?
பூமாரி, இதுல என்னமோ இருக்குடி.
எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் வள்ளி, அந்த சிவபெருமான் தான் நமக்கு துணையா இருப்பாரு. டேய் தொர, என்னடா இன்னும் குருஜி ஆளை காணோம்?
அம்மா இருமா, வருவாரு.
டேய் தொர, குருஜி வீட்டுக்கு வந்ததும் அவரை என் ரூமுக்கு கூட்டிட்டு போய் ஒரு பூஜை போடணும்டா. குருஜி வந்து பூஜை பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு?
ஆமாம்மா, குருஜி வீட்டுக்கு வந்து பூஜை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு.
இன்னைக்கு பூஜைக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுட்டேன்டா. அவர் வந்த உடனே பூஜை பண்ணலாம். இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுடா.
அம்மா, 24 வருஷமா யாருக்கும் தெரியாம பாதுகாத்தாச்சு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு தானே?
இன்னும் கொஞ்சம் மாசத்துலயே நாகமணி நம்ம கைக்கு வந்துடும்டா.
சரி வாங்கம்மா, உள்ள போவோம். குருஜி வருவாரு.
குருஜி வாங்க, குருஜி வாங்க.
குருஜி, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க குருஜி.
குருஜி என்னையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க குருஜி.
ஆஜு.
குருஜி என்னையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க குருஜி.
ஆஜு.
அடியே சாந்தி, அதான் ஆசீர்வாதம் வாங்கிட்டல்ல, போ போய் கிச்சன்ல போய் வேலையை பாரு. ஆ சரிங்க அத்தை. மாமியார் கிழவியை நம்மள அனுப்பிட்டு அப்படியே ரகசியம் பேச போகுது, ஒட்டு கேட்போம். சரிங்க குருஜி வாங்க, என்னோட ரூமுக்கு போயிட்டு நாம பூஜை போடுவோம்.
சரி மூலி அலங்காரி, பூஜைக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டியா?
குருஜி, அதெல்லாம் நாங்க பண்ணிட்டோம், வாங்க போலாம்.
ஆ அப்படி என்ன பூஜை? அதுவும் அத்தையோட ரூம்ல. இத்தனை வருஷமா அந்த ரூமுக்குள்ள யாரையும் விட மாட்டேங்கிறாங்க. குருஜி மட்டும் போய் பூஜை பண்ண போறாரா? என் வீட்டுக்காரர் வர கூட போறாரு. அப்படி அந்த ரூம்ல என்னதான் இருக்குன்னு தெரியலையே. ஒட்டு கேட்டா கூட அந்த ரூம்ல என்ன நடக்குதுன்னு நமக்கு கேட்காது. ச்சே. வள்ளி, குருஜி வந்துட்டாரு வள்ளி.
என்னக்கா சொல்றீங்க, குருஜி வந்துட்டாரா? எங்க இருக்காரு?
வள்ளி, அவரு அத்தையோட ரூமுக்கு ஏதோ பூஜை போட போயிருக்காராம். என்னக்கா சொல்றீங்க, அத்தையோட ரூம்ல பூஜையா? ஆமாம் பூமாரி, எனக்கிட்டயே சொல்லவே இல்லை. நானா யாருக்கும் தெரியாம ஒட்டு கேட்டேன். நான் சொன்னேன்னு யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க என்ன. சரிங்கக்கா, நாங்க யார்கிட்டயும் சொல்ல மாட்டோம்.
அக்கா, அப்படி என்னதான் பூஜை?
வள்ளி, எனக்கே தெரியாது வள்ளி. இத்தனை வருஷமா இந்த வீட்ல இருக்க அத்தையோட ரூமுக்குள்ள என்னை விட்டதே இல்லை தெரியுமா? ஏங்கா, கல்யாணம் ஆகி ஒரு நாள் கூடமா அத்தையோட ரூமுக்குள்ள நீங்க போகல? ஐயா பூமாரி, கல்யாணம் ஆன புதுசுலாம் அத்தையோட ரூமுக்குள்ள நான் போவேன். ஒரு 24 வருஷமா தான் அத்தையோட ரூமுக்குள்ள என்னை விடவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னே தெரியல. அதுக்கு முன்னாடிலாம் நான் அத்தையோட ரூமுக்குள்ள நிறைய தடவை போயிருக்கேன்.
24 வருஷமாவா? நாகமணி காணாம போய் 24 வருஷம் ஆகுது. அப்ப ரெண்டுத்துக்கும் என்னமோ சம்மந்தம் இருக்கு. கண்டிப்பா நாகமணி பத்தின ரகசியம் அத்தையோட ரூம்ல தான் இருக்கு.
அந்த மூலி அலங்காரியோட ரூம்ல என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டா நாகமணியை சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம். என்ன ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா இதை யோசிக்கிற மாதிரி இருக்கு?
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. அத்தையோட ரூம்ல அப்படி என்னதான் ரகசியம் காத்து வச்சிருக்காங்கன்னு தெரியலையே, அதை பத்தி தான் யோசிச்சோம்.
ஆ, இத்தனை வருஷமா இந்த வீட்டில் இருக்க என்னாலவே அதை யோசிச்சு யோசிச்சு கண்டுபிடிக்க முடியல. அந்த ரூம் பக்கம் போனாலே அத்தை விட மாட்டாங்க. அப்படி என்ன பொக்கிஷன் தான் அங்க இருக்கோ?
குருஜி வாங்க குருஜி.
என்ன மூலி அலங்காரி, நான் சொன்ன மாதிரியே தான் எல்லாத்தையும் வச்சிருக்க போல இருக்கு.
ஆமாங்க குருஜி, நீங்க சொன்ன எல்லாத்தையுமே 24 வருஷமா நாங்க செஞ்சுக்கிட்டு வரோம் குருஜி.
ரொம்ப நல்லது. எல்லாம் இன்னும் கொஞ்சம் மாசத்துக்கு தான். அதுக்கப்புறம் நாகமணி உங்க கைக்கு வந்துடும்.
ஆமா குருஜி, கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷப்படுறதெல்லாம் இருக்கட்டும் மூலி அலங்காரி, அது வரைக்கும் எந்த பாம்பும் உங்களை நெருங்கவே கூடாது. அதுவும் முக்கியமா நாகவம்சத்தை சேர்ந்த எந்த பாம்புக்கும் இந்த சிலை இங்க இருக்கிறது தெரியவே கூடாது. அது மட்டும் தெரிஞ்சிட்டா அப்புறம் நாகமணி அவங்க எடுத்துக்குவாங்க.
ஐயோ குருஜி, அதுதான் நடக்கவே போறதில்லையே. இந்த ரூமுக்கு தான் எந்த பாம்பும் வரவே முடியாதே. நீங்க கொடுத்த மந்திர சக்தி வாய்ந்த எலும்பு கூடெல்லாம் நான் பத்திரமா வச்சிருக்கேன். அங்க பாருங்க, ஜன்னல்ல தொங்க விட்டு வச்சிருக்கேன், கட்டலுக்கு அடியில வச்சிருக்கேன். அப்புறம் எப்படி பாம்புங்களால இந்த ரூமுக்குள்ள வர முடியும்?
எல்லாம் இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம்.
சரிங்க குருஜி, நீங்க இருக்க வரைக்கும் எங்களுக்கு என்ன வரப்போகுது? டேய் துரை, அந்த பூஜை தட்டை எடுடா. குருஜி சீக்கிரமா பூஜையை முடிச்சிட்டு அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் பார்த்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க குருஜி. ஒருவேளை அவளுங்க ரெண்டு பேரும் பாம்பா இருந்தா அவளுங்களை இங்கேயே சமாதி ஆக்கிடலாம்.
மா இந்தாமா.
குருஜி பூஜை ஆரம்பிங்க.
ஜாம் கிரீம் ஜம் ஜோ நாகதேவதை போற்றி போற்றி.
நாக தெய்வதை போற்றி போற்றி.
நாகதேவதை போற்றி போற்றி.
சரி வாங்க, அந்த பொண்ணை போய் பார்ப்போம்.
வள்ளி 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 வாமா, குருஜி வந்திருக்காரு பாரு, வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. இதோ வர அத்தை. வள்ளி, இன்னைக்கு நம்ம செத்தோண்டி. வள்ளி வாமா, வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
சரிங்க அத்தை. குருஜி என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க குருஜி.
கடவுளே சிவபெருமானே, இந்த குருஜி எங்களை பாம்புன்னு கண்டுபிடிச்சிட கூடாது. கடவுளே எப்படியாவது எங்களை காப்பாத்து. ஹரஹர மகாதேவா. குருஜி ஆசீர்வாதம் பண்ணுங்க குருஜி.
ஆஜய்.
ஆ, இந்த குருஜி நாகவல்லி பாம்புன்னு கண்டுபிடிக்கலையா? ஒருவேளை கண்டுபிடிச்சு எதுவும் பண்ணாம இருக்காரோ?
சரி மூலி அலங்காரி, நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க குருஜி, வாங்க, நாங்க உங்களை வழி அனுப்பி வைக்கிறோம். வள்ளி, என்னடி இது, இந்த குருஜி நம்மளை கண்டுபிடிக்கவே இல்ல.
பூமாரி ரூமுக்கு வாடி சொல்றேன்.
என்ன குருஜி, வள்ளியை பரிசோதிச்சு பாத்தீங்களா? அவ பாம்பு இல்ல தானே?
ஆமா மூலி அலங்காரி, அவ பாம்பு இல்லதான், சாதாரண மனுஷிதான். அவ மட்டும் பாம்பா இருந்திருந்தான்னா என் மந்திர குச்சி அவ மேல பட்டதும் அவளோட உண்மையான ரூபம் வந்திருக்கும். ஆனா அவ பாம்பு இல்ல, சாதாரண மனுஷிதான்.
நான் தான் அப்பவே சொன்னேன்ல குருஜி, அவளுங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவளுங்க. கார்த்திகை உண்மையா லவ் பண்ணி கார்த்திக்காக தான் இங்க வந்திருக்காளுங்க.
சரிங்க குருஜி, நீங்க ஏன் அந்த இன்னொரு பொண்ணை செக் பண்ணி பார்க்கல?
வள்ளி மனுஷியா இருந்தா அவளோட தங்கச்சியும் மனுஷியா தானே இருக்க முடியும். மனுஷனுக்கு என்ன பாம்பு தங்கச்சியா பிறக்க போகுது?
ஆமா குருஜி, நீங்க சொல்றதும் சரிதான்.
சரி மூலி அலங்காரி, அப்ப நான் போயிட்டு வரேன்.
நாகவல்லி, எப்படிடி அந்த குருஜி நம்மள கண்டுபிடிக்கவே இல்ல? நான் கூட ரொம்ப பயந்துட்டேன்டி, குருஜி நம்மள கண்டுபிடிச்சிட்டு வரோன்னு.
பூமாரி
போடி வள்ளி, கொஞ்ச நேரத்துல உயிர் போய் உயிர் வந்துடுச்சு. நான் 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 நாகவல்லி.
நாகவல்லி நீயா?
பூமாரி, என்னடி ஆச்சு உனக்கு?
வள்ளி, எங்க இருந்துடி வர?
பூமாரி, நான் இன்னைக்கு காலையிலவே சிவன் கோவிலுக்கு போயிட்டேன்டி. இப்பதான் வீட்டுக்கே வரேன்.
என்னடி சொல்ற? அப்ப அது?
ஆ, ஏய், யாருடி நீ? ஏய், ஒழுங்கு மரியாதையா சொல்லிடு, நீ யாரு, எதுக்காக இங்க வந்திருக்க?
அப்ப நீ நாகவல்லி இல்லையா? சூனிகாரியாடி நீ? அந்த மூலி அலங்காரியோட ஆளு தானே நீ? சொல்லுடி, நீ யாரு?
இப்ப சொல்ல போறியா இல்லையா? ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க?
ஏய்,
கொஞ்சம் இரு பூமாரி. குட்டி, நீயா?
குட்டி, நீ எப்படிடி இங்க வந்த?
என்ன ரெண்டு பேரும் ஷாக் ஆயிட்டீங்களா?
ஆமாண்டி குட்டி.
நான் ஒன்னும் பழைய குட்டி இல்ல, நான் புது குட்டி. ஓம் நம சிவாய.
குட்டி,
சிவபெருமானே.
குட்டி, உன்னோட தவக்காலம் இன்னையோட முடிஞ்சுது. நீ இத்தனை வருஷமா தவம் இருந்தது என்னோட மனசை குளிர வச்சிடுச்சு. உனக்கு வேண்டிய வரங்கள் என்னமோ கேளு குட்டி. உனக்கு நான் 3 வரங்கள் தரேன் குட்டி. என்ன வரங்கள் வேணுமோ கேளு.
சிவபெருமானே, ஹரஹர மகாதேவா. சிவபெருமானே, முதல் வரமா எங்க அம்மாவை இந்த சாபத்துல இருந்து விடுவீங்க. ஹரஹர மகாதேவா.
சரி குட்டி, அப்படியே ஆகட்டும். ஆனா அதுக்கு ஒரு நிபந்தனை.
என்ன சிவபெருமானே?
அதுக்கு பூமாரியும் இங்க வரணும் குட்டி. உங்க அம்மாவோட குழந்தைங்க 2 பேரும் சேர்ந்து உங்க அம்மாவுக்கு தேக பூஜை பண்ணா உங்க அம்மாவோட இந்த சாபம் நிவர்த்தி ஆயிடும்.
சரிங்க சிவபெருமானே. சிவபெருமானே, அடுத்து நான் எந்த உருவத்துக்கு மாற நினைக்கிறேனோ அந்த உருவத்துக்கு மாறிடணும் சிவபெருமானே. அந்த உருவத்துல இருக்கும்போது யாரும் என்னை கண்டுபிடிக்கவே கூடாது.
அப்படியே ஆகட்டும் குட்டி.
சிவபெருமானே, அப்புறம் எதிரிங்களை கொல்லக்கூடிய சக்தியையும் எனக்கு கொடுங்க சிவபெருமானே.
அப்படியே ஆகட்டும் குட்டி. நீ கேட்ட எல்லா வரத்தையும் நான் உனக்கு தரேன்.
ஹரஹர மகாதேவா. அம்மா.
குட்டி, குட்டி, உன்னோட தவக்காலம் முடிஞ்சிடுச்சு. இப்பதான் குட்டி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அம்மா, கூடிய சீக்கிரமே உங்களோட இந்த சாபமும் முடிய போகுதுமா.
சரி குட்டி, பூமாரிக்கும் நாகவல்லிக்கும் உன்னோட உதவி தேவைப்படுது. நீ இப்பவே போய் நாகவல்லிக்கு உதவி செய் குட்டி.
சரிங்கம்மா.
குட்டி, என் மனசுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு குட்டி. உன்னை இங்க பாப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்லை.
எனக்கு தெரியும், நீங்க யாருமே என்ன கண்டுபிடிக்கவே இல்லை தானே? ரெண்டு பேரும் என்ன மறந்துட்டீங்க.
ஐயோ குட்டி, நாங்க உன்னை மறக்கலாம் இல்ல.
அப்புறம் ஏன் நீங்க ரெண்டு பேரும் என்ன கண்டுபிடிக்கவே இல்ல?
ஐயோ குட்டி, நீ தான் தவத்துல இருந்தல, அதான் எங்களுக்கு உன் ஞாபகமே வரல.
அப்ப மறந்துட்டீங்க தானே?
சரி விடு குட்டி. அப்ப கூடிய சீக்கிரமே அம்மாவோட சாபமும் முடிய போகுதா?
ஆமா பூமாரி, அம்மாவோட சாபம் முடியணும்னா நம்ம ரெண்டு பேரும் அம்மாவுக்கு தேக பூஜை பண்ணணும். அப்பதான் அம்மாவோட சாபம் முடியும்.
வள்ளி, நாளைக்கு வேற உனக்கு கல்யாணம் இருக்கு. உன்னோட கல்யாணம் முடிஞ்சதும் நான் நாகலோகத்துக்கு போயிட்டு வந்துடுறேன் வள்ளி.
சரிடி பூமாரி, இந்த நிலமையில என்னால தான் நாகலோகத்துக்கு வர முடியாதுல்ல.
வள்ளி, நீ எதுக்கும் கவலைப்படாதடி. இந்த கல்யாணம் சடங்கு எல்லாம் முடியட்டும். அதுக்கப்புறம் ஒரு நாள் நம்ம 3 பேரும் நாகலோகத்துக்கு போய் அம்மாவை பார்த்துட்டு வரலாம்டி.
சரிடி பூமாரி.
சரிடி பூமாரி, நான் வந்து எவ்வளவு நேரம் ஆகுது? எனக்கு ஏதாவது சாப்பிட கொடுத்தீங்களா? எனக்கு பசிக்குது, எனக்கு சாப்பிடுறதுக்கு ஏதாச்சும் வேணும்.
இங்க வந்து உனக்கு பசியாடி?
நாகலோகமா இருந்தா என்ன, மனுஷங்க லோகமா இருந்தா என்ன, எங்க இருந்தாலும் பசிக்கும்ல.
பூமாரி, நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்கன்னு சொல்லி இங்கே வீட்டில் இருக்கோம். இப்போ குட்டியை என்ன சொல்லிடி இங்கே தங்க வைக்கிறது?
என்னவாது சொல்லி சமாளிப்போண்டி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாகவல்லி சீரீஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்று நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், நாகவல்லிக்கு நடக்க போகிற நல்லது என்னன்னு. அதுக்கு யாருமே கரெக்டான பதில் சொல்லலை. கொஷின் கொஞ்சம் கஷ்டமானது தான், இருந்தாலும் நீங்கள் கெஸ் பண்ணி கண்டுபிடிப்பீங்கன்னு நினச்சேன். நாகவல்லியும் உங்கள் சித்தியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் குட்டி இல்லையே அப்படின்னு யாராச்சும் கெஸ் பண்ணி கண்டுபிடிப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் யாருமே குட்டி எங்கே காணோன்னு கூட கேட்கவே இல்லை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கொஷின் செக்ஷனில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.